ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம காளியம்மா கார்த்திக்கு ஃபோன் போட்டு இப்படி கோவிலில் ரெண்டு வெடி வச்சிருக்கேன் அப்படின்னதும் Karthik அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன விளையாடுறீங்களா அப்படின்னு. இங்கே பாரு, நான் சொல்கிறத நம்ப இல்லைன்னா நான் சொல்கிற இடத்துல ஒரு பேக் இருக்கும், அதை போய் ஓப்பன் பண்ணி பாரு அப்படின்னதும் Karthik வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அதுக்குள்ள ஒன்று இருக்கு. இதை பார்த்து Karthik அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன அப்படியே அதிர்ச்சி ஆகுற? இங்கே பாரு, ரெண்டு வெடி வச்சிருக்கான், அதில் ஒன்று நீ கண்டுபிடிச்சிட்ட, இப்போ அடுத்தது நீ கண்டுபிடிக்கணும்னா நான் சொல்ற மாதிரி நீ பண்ணணும் அப்படின்னதும் இங்க பாருங்க, என்ன பேசிட்டு இருக்கீங்க, இங்க பாரு, அங்க எந்த பிரச்சனையும் நடக்கக்கூடாதுன்னா உன் கையில தான் எல்லாம் இருக்கு அப்படின்னதும் என்னோட கையில என்ன இருக்கு அப்படின்னு Karthik கேட்குறாங்க. நீ என்ன பண்றேன்னா, நீ எந்த பிரச்சனையும் நடக்கக்கூடாதுன்னு நினைச்சேன்னா நேரா உன் அத்தைக்காரிக்கிட்ட போய் நீ தான் அந்த கிழவ கிழவியோட பேராங்கிற உண்மையை சொல்லணும். அப்படி மட்டும் சொல்லலைன்னு வச்சுக்கையே கோவில் இருக்கிற அத்தனை உயிரும் சேர்ந்து போயிடும் அப்படின்னதும் Karthik வந்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன மிரட்டுறீங்களா? எப்படியோ இந்த கும்பாபிஷேகத்தை தடுத்து நிறுத்துறதுக்காக இந்த வழியை கையாளுறீங்களா அப்படின்னு Karthik கேட்குறாங்க. இங்க பாரு, நான் சொல்ற மாதிரி பண்ணீங்கன்னா அத்தனை உயிரும் காப்பாற்றப்படும், இல்லையா எல்லாரும் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு காளியம்மா போனை வச்சிடுறாங்க. உடனே Karthik என்ன பண்றேன்னு புரியாம பதட்டம் அடைஞ்சிட்டு மறுபடியும் காளியம்மாவுக்கு போன் அடிக்கிறாங்க. தெரியும் ராஜா, நீ மறுபடியும் போன் அடிப்பண்ணு, என்ன நான் போன் லைன்லயே இருப்பேனா, நீ என்ன பண்றனா நேரா அந்த சாமுண்டீஸ்வரி கிட்ட போய் உண்மையை சொல்லுவையா, என்ன சொல்றியா அப்படின்னதும் இங்க பாருங்க, கும்பாபிஷேகம் முடிச்ச கையோட நான் அத்தை கிட்ட உண்மையை சொல்றதா தான் இருக்கேன், அதனால தயவு பண்ணி நீங்க இந்த ஆட்டத்தெல்லாம் நிறுத்துங்க அப்படின்னு Karthik சொன்னதும் இங்க பாரு, கும்பாபிஷேகம் நடக்க கூடாதுதான் நானே இவ்வளவு பெரிய திட்டம் கஷ்டப்பட்டு போட்டிருக்கேன், நீ என்னன்னா கும்பாபிஷேகம் முடிச்ச கையோட சொல்ல போறேன்னு நாடகம் போடுற, இங்க பாரு, நீ இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தக்கூடாது, ஒழுங்கா உன் அத்தை கிட்ட உண்மையை சொல்றியா இல்ல நான் வச்ச வெடிய வெடிக்க வைக்கவா அப்படின்னு காளியம்மா கேட்டதும் இங்க பாருங்க, விளையாடாதீங்க, இங்க பாரு, இன்னும் அரை மணி நேரம் தான் உனக்கு டைம், அதுக்குள்ள உன் அத்தை கிட்ட உண்மையை சொன்னேன்னா அங்க இருக்கிற எந்த ஒரு உயிருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, ஒரு வேளை நீ சொல்லாம விட்டேன்னா அந்த உயிர்களோட சேர்ந்து நீயும் போக வேண்டியதுதான், போனை வச்சிட்றான் அப்படின்னதும் Karthik செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து மயில் வராங்க. ஏப்பா என்னாச்சு, ஏன் டென்ஷனா இருக்கா அப்படின்னதும் ஏங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்த அத்தனை விஷயத்தையும் Karthik ஒன்று விடாம சொல்றாங்க. நினைச்சப்பா என்னடா அந்த மூணு மூதேவியும் எதுவும் பண்ணாம இருக்கே அப்படின்னு, இப்போ என்னப்பா பண்ண போறோம், இங்க இருக்கிற உயிர்கள் வேற முக்கியமேப்பா அப்படின்னு போதும், அதான் அரை மணி நேரம் டைம் இருக்குல்ல, எப்படியோ ஒன்றை கண்டுபிடிச்சிட்டோம், ஏதா இந்த ஒன்றை கண்டிப்பா இங்கதான் வச்சிருப்பாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா கார்த்தியும் மயிலும் யார்கிட்டையும் சொல்லாம தேட ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா விருமாண்டியும் அவங்க அந்த போலீஸும் வந்து சேர்ந்து வந்து திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, அந்த சிவனாண்டி எதுவுமே பண்ணதா தெரியல சித்தப்பா, பேசாம நாமளே அந்த சாமுண்டீஸ்வரி பொண்ணை தூக்கி அவ கதையை முடிச்சோன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா கும்பாபிஷேகம் தடப்பட்டு போயிரும்ல அப்படின்னதும் சூப்பர்டா மவனே, நீ என்ன பண்ணியோ எது பண்ணியோ தெரியா, இந்த கும்பாபிஷேகம் மட்டும் நடக்கவே கூடாது அப்படின்னு விருமன் சொன்னதும் இந்த பக்கம் பார்த்தோம்னா அந்த போலீஸ்காரன் ஆட்கள் செட் பண்ணி கோவில வச்சு ரேவதியை கடத்திடுறான். ஸோ நேரா கடத்திட்டு போய் ஒரு குடோன்ல வச்சு நம்ம ரேவதி கதையை முடிக்கலான்னு எடுக்கும் போதும் நம்ம நடிகை கௌசல்யா தான் ஐபிஎஸ்ஸா வந்து ரவுடிங்க எல்லாரையும் அடி அடின்னு அடிச்சு நம்ம ரேவதியை வந்து காப்பாத்திடுறாங்க. உடனே ரேவதி நன்றி சொன்னதும் இங்க பாருங்க, Karthik எனக்கு ரொம்ப தெரிஞ்ச பையன், அதனால அவருக்காகத்தான் நான் இங்க டியூட்டிக்கு வந்தேன், இங்க கும்பாபிஷேகம் நடக்கிறதா கேள்விப்பட்டேன், அதனால நீங்க எதை பற்றியும் கவலைப்பட வேணாம், உங்க குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வராம பாதுகாக்க வேண்டியது என்னோட கடமை, வாங்க ரேவதி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா ஐபிஎஸ் கௌசல்யா வந்து ரேவதியை அழைச்சிட்டு கோவிலுக்குள்ள வந்துடுறாங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம கார்த்தியை வந்து பார்த்ததும், Karthik நீங்க சொன்ன மாதிரி வந்துட்டேன், நீங்க சொன்னது சரிதான், இந்த கும்பாபிஷேகத்தை தடுத்து நிறுத்துறதுக்காக உங்க வைஃப் ரேவதியை வந்து ரவுடிங்க கடத்திட்டாங்க அப்படின்னதும் ரேவதி என்ன சொல்ற, இது எப்போ நடந்துச்சு அப்படின்னு Karthik கேட்குறாங்க. ஆமா ராஜா, மேடம் மட்டும் இல்லைன்னா அவ்வளோதான், என் கதையை அங்கேயே முடிச்சிருப்பாங்க அப்படின்னதும் Karthik அதிர்ச்சி ஆறாங்க. சாரி ரேவதி, இங்க இருக்கிற டென்ஷன்ல உன்னை நான் கவனிக்காம போயிட்டேன் அப்படின்னு சொல்லி Karthik சொன்னதும் பரவாயில்ல ராஜா, அதான் மேடம் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாம காப்பாத்திட்டாங்களே அப்படின்னு போதும் கண்டிப்பா இதெல்லாம் அந்த சிவனாண்டி முத்துவேலோட வேலையா தான் இருக்கும், எல்லாரும் கவனமா இருங்க அப்படின்னதும் இந்த பக்கம் கௌசல்யா சரி என்னாச்சு ராஜா, ஏன் உங்க முகத்துல ஏதோ டென்ஷன் இருக்கு அப்படின்னதும் சரி ரேவதி நீ போய் வேலையை பாரு, உன்னை தேடுவாங்க அப்படின்னுட்டு நேரா கௌசல்யாவை அழைச்சிட்டு வந்து Karthik வந்து உண்மையை சொல்றாங்க. இப்படி வெடி வச்சுக்கிற உண்மையை இதை கேட்டு கௌசல்யா செம அதிர்ச்சி ஆறாங்க. ச்சே, இப்படி இல்லாம மோசமா பண்ணுவாங்க, கவலைப்படாதீங்க கார்த்தி, நான் எப்படியாச்சும் கண்டுபிடிக்கிறேன், எங்கிட்டே அந்த காளியம்மா அவளோட சேட்டையை காமிக்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌசல்யா Karthik எல்லாருமே சேர்ந்து தேடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம சிவனாண்டி முத்துவேல் காளியம்மா கிட்ட வந்து என்ன காளியம்மா நம்ம திட்டம் ஒர்க் அவுட் ஆயிடுச்சா அப்படின்னதும் இங்க பாருங்க இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்கு, இன்னொரு 10 நிமிஷத்துல அந்த டிரைவர் பையல் சாமுண்டீஸ்வரி கிட்ட உண்மையே சொல்லலைன்னா எல்லாருமே சேர்ந்து போயிடுவாங்க அப்படின்னதும் இப்போ என்ன பண்றது காளியம்மா, இவன் இவ்வளவு டைம் கடத்துறத பார்த்தா கடைசி வரைக்கும் அந்த சாமுண்டீஸ்வரி கிட்ட உண்மையை சொல்ல மாட்டான் போல இருக்கே அப்படின்னு போது சொல்லலைன்னா என்ன, கிளவி கிழவன் இருந்து எல்லாரும் போய் சேரட்டும் அப்படின்னு காளியம்மா பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்கு. உடனே பார்த்தோம்னா நம்ம Karthik போன் அடிக்கிறாங்க. உடனே காளியம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நினைச்சேன் ராஜா நீ போன் அடிப்பன்னு நினைச்சேன், என்ன லைன்லேயே இருக்கேன், நீ போய் சாமுண்டீஸ்வரி கிட்ட உண்மையை சொல்லு, இங்கேயே நான் எல்லாத்தையும் சரி பண்ணிடுறேன் அப்படின்னு போது உடனே Karthik இங்க பாருங்க உங்களை கெஞ்சி கேட்கிறேன், தயவு பண்ணி எதுவுமே பண்ணிடாதீங்க, எடுத்துருங்க அப்படின்னு போது ஓஹோ இன்னொன்னு மனசே மாறலையா, அப்போ நான் ஒன்றும் பண்ண முடியாது, குடும்பத்தோட போய் பரலோகம் சேருங்க, ஓகேவா அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம Karthik தயவு பண்ணி கெஞ்சி கேட்குறான் அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல காளியம்மா இன்னும் ஒரே ஒரு நிமிஷம் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பம் அப்படின்னு சொல்றாங்க. பார்த்தா நம்ம காளியம்மாவுக்கு வந்து எந்த ஒரு சவுண்டும் கேட்கவே இல்லை. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அவங்க வீட்டுக்கு வெளியில தான் சத்தம் கேட்குது. உடனே பார்த்தோம்னா வீட்டுக்கு வெளியில வெடிச்சு எல்லாமே தரமட்டமா கிடக்கு. இதை பார்த்த முத்துவேல், காளியம்மா, சிவனாண்டி மூணு பேரும் செம்மையா அந்த இடத்துல அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போ பார்த்தோம்னா Karthik வந்து நக்கலா சிரிச்சிட்டு இருக்காங்க. என்ன பாக்குறீங்க பாத்தீங்களா, உங்களுக்கு நீங்களே வச்சுட்டீங்க, இதான் சொல்லுவாங்க தன்வினை தனிச்சுடு அப்படின்னதும் டேய் என்னடா நடக்குதுங்க அப்படின்னு போதும் இங்க பாருங்க, நான் தான் சொல்றேன்ல, என்கிட்ட நேரடியா மோதாதீங்க, அப்படியே மோதுறதா இருந்தா என்கிட்ட மட்டும்தான் மோதணும், இப்படி எத்தனை வாட்டி தான் அசிங்கப்படுவீங்க, இங்க பாருங்க இதோட நிறுத்திக்கோங்க, அது மட்டும் கிடையாது, நீங்க பண்ண இந்த வேலைக்கு நான் உங்களை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு Karthik செம்ம டென்ஷனா அந்த இடத்துல கத்துறாங்க. உடனே பார்த்தோம்னா நம்ம காளியம்மா, முத்துவேல், சிவனாண்டி செம்மையா டென்ஷன் ஆகிறாங்க. காளியம்மா அங்க வச்ச பொருள் எப்படி இங்க வந்துச்சு அப்படின்னு. ஸோ கண்டிப்பா கௌசல்யாவும் கார்த்தியும் சேர்ந்து தான் கண்டுபிடிச்சி மாஸ்டர் பிளான் பண்ணி நம்ம காளியம்மா வீட்டு வாசல்லே கொண்டு வச்சிருப்பாங்க. ஸோ எப்படியோ கௌசல்யா நம்ம கார்த்திக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பக்கம் நம்ம காளியம்மா டீம் அடுத்த திட்டம் போடுறதுக்குள்ளேயே கௌசல்யாவை வச்சு மூணு பேரையும் வெளியில வராதபடி நேரா நம்ம Karthik லாக்கப்ல உள்ள தள்ளிடுவாங்க. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம்.